அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மூன்று வகையான பாடத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. முதல் வகை ஸ்டேட் போர்டு பாடத்திட்டம், அடுத்து சிபிஎஸ்இ பாடத்திட்டம் மற்றும் மூன்றாவதாக ஐசிஎஸ்சி பாடத்திட்டம். இதில் ஸ்டேட் போர்டு பாடத்திட்டமானது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பாடத்திட்டம் ஆகும். அடுத்து சிபிஎஸ்இ மற்றும் ஐசிஎஸ்சி என்ற இரு பாடத்திட்டங்களும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த வகையில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு மத்திய அரசு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வு என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இந்த அறிவிப்பை தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி இந்த கல்வியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இரண்டு பொதுத் தேர்வுகள் நடைபெறும். மேலும் இந்த இரண்டு பொதுத் தேர்வுகளின் முடிவுகள் எப்பொழுது வெளியாகும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி முதல் கட்ட தேர்வு முடிவுகள் ஏப்ரல் மாதமும் இரண்டாம் கட்ட தேர்வு முடிவுகள் ஜூன் மாதமும் வெளியாகும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நமது செய்தி நேரம் சார்பாக மக்களுக்கு ஒரு கேள்வி. இந்த புதிய முறை ஆண்டுக்கு இரண்டு பொதுத் தேர்வுகள் என்ற முறை மாணவர்களுக்கு எளிமையாக இருக்குமா அல்லது கடும் கடுமையானதாக இருக்குமா என்பதை கமெண்ட் பகுதியில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.